Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, Ragi மாவு கொழு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை கப்பு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முழு தேங்காய், அதாவது சின்ன தேங்காய்ன்றதுனால ஒரு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை அரை கப்பு, நல்லா பழுத்த வாழைப்பழம் மூணு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வாழைப்பழம் சேர்த்தி தாங்க பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க இப்படி எப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த ஒன்றரை கப்பு Ragi மாவு சேர்த்திக்கோங்க. நான் க்ளீன் பண்ணி தாங்க ஜலிச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு ஒரு பக்கம் இல்லாமல் நல்லா ஈவனாக கலந்து விட்டோம். இப்போ கலந்து விட்ட பிறகு தண்ணி, சுட தண்ணி வந்து சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா சுட தண்ணி சேர்த்து பிசைய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகனத்தன்மை மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பிசையணுங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நல்லா கைகளால் அமுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரட்டிட்டோம். இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வேணும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இதை ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இது பாருங்கள், இதில் தண்ணி ஒரு கப்பு விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு அளந்து காட்டுறேன். ஒரு கப்பு தண்ணி, அதாவது அரை கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை நீங்கள் வெல்லம் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நான் வாழைப்பழமும் சேர்த்துறதுனால நான் அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை கரைஞ்சி வரட்டுங்க, ஏன்னா வடிகட்ட போகிறோம். அதனால தான் ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம பூரணம் செய்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் இந்த தண்ணியை பார்த்திங்களா வடிகட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த தூசு இருக்கும், மண் இருக்கும், அதனால் அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே சேர்த்திக்கலாம். அது கூட அந்த அந்த நாட்டு சக்கரை கரைச்சி வச்ச தண்ணியிலே தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு இந்த வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழைப்பழம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா திக்னஸ் ஆகி வர்ற வரைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிடுச்சி. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. இல்லைனா ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக நம்மளுடைய பூரணம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது இப்போ ஒரு பக்கம் அப்படியே ரெடி பண்ணி இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் மாவு ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த Ragi மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு சின்னதாக இந்த மாதிரி உருண்டையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு உருண்டை உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு கவர் வச்சு இந்த மாதிரி பிளேட் இருந்ததுன்னா பிளேட்டை வச்சு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடுங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பராக ஈஸியாக நல்லா ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறத பூரணத்தை அதுக்குள்ளே கொஞ்சமாக வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ளாட்டாக கூட மடிச்சிக்கலாம். நான் வந்து இது ரவுண்ட் ஷேப், அதாவது கொழுக்கட்டை ஷேப்பில் நல்லா குண்டாக ரவுண்டாக இருக்கும் பால் ஷேப்பில் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். பார்க்குறதுக்கு பிள்ளைங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி உருட்டி நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக பாருங்கள், ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. ஈஸியாக டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். உங்கள்கிட்ட வாழை இலை கிடச்சிதுன்னா நீங்கள் வாழை இலை யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட வாழை இலை இல்லை, நான் வந்து ஆயில் கவர்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி சும்மா பாலித்தீன் கவரில் தான் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் உருண்டைகளாக உருட்டிட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஃப்ளாட்டாக கூட ரெடி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், அது ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்தி வச்சுருந்தேன். அது நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இட்லி தட்டை போட்டு துணியை போட்டுட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டுங்க. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக நம்மளுக்கு வெந்து வந்துடுங்க. மீதி இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணி அடுத்த பேட்ச் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய கொழுக்கட்டை, Ragi கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை சூப்பராக இருக்குதுங்க. இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கோங்க. அருமையான Ragi வாழைப்பழ பூரண கொழுக்கட்டைங்க. நல்லா ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
வாங்க இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா அருமையாக இருந்தது. நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா வாழைப்பழம் சேர்த்து செஞ்சுருக்கும் போது அருமையாக இருந்தது. அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபிங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. இதே மாதிரி நீங்களும் Ragi மாவு வச்சு வாழைப்பழத்தை வச்சு அருமையான கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.